Hello, வணக்கம். யாராவது இருக்கிறீங்களாக்கப்பா? டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஓகே, இந்த லைவ் வந்து என்னத்துக்கென்றால் இந்த அரசியல் சம்பந்தமான ஒரு சின்ன க்ளீன் அப் ஒன்று செய்கிறதுக்கு இந்த லைவ் போடும். ஒரு two minutes live, so then I'll be moving. முதலாவது விஷயம் என்னென்றா, வணக்கம் அன்பே சிவம். வணக்கம். என்னென்றால் நான் ஒரு சில விஷயம் வந்து அரசியலுக்கு ரங்க போகிறேன் என்று சொல்லிக்க டிசைட் பண்ணி நான் திட்டமிட்ட மாதிரி செயல் பண்ணி கொண்டே இருக்கிறோம். பட் அதில் இடைக்குள்ள அவை இவை வரிவினம், அடி வேண்டுவினம், சூடு வேண்டுவினம். சம்டைம்ஸ் நான் கொஞ்சம் கீழே போவேன், நெடுக நிமிந்து சுட்டு கொண்டே போகல, அது படாரண்டு ஸ்கொட் பண்ண வேண்டியிருக்கும், க்ரௌல் பண்ண வேண்டியிருக்கும். பட் அது நீட்டாக தான் போய் கொண்டிருக்கு. வணக்கம். நான் என்ன நம்பின தமிழ் மக்களை விட மாட்டேன். சேம் டைம் வந்து எனக்கண்ட ஒரு அரசியல் அறிவும் இருக்குது, சாதாரண சொட்டறிவும் இருக்குது. அதால் இந்த அடிமுட்டாள்கள் செய்கிற முட்டாள்தனமான அரசியலும் செய்ய மாட்டேன். தம்பி சிவனடியான், இந்த போஸ்ட் உங்களுக்கு உதவும் நினைக்கிறேன். நீங்களும் ஒருக்கா பார்த்தா நல்லன் ராசா. ரஜீவன், என்னென்றால் எங்களுக்கு மூன்று ஆப்ஷன்ஸ் இருந்தது எலிமினேட் பண்ணுறதுக்கு. டெல்டா ஃபோர்ஸ் கேம் விளையாடிருப்பீங்க. டேஞ்சரஸான ஆப்ஷன்ஸ் வந்து என்னென்றால் ரெண்டு இருந்தது. ஒன்று ரணில் விக்ரமசிங்க, ரெண்டாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க. ஃபேவரபிள் ஆப்ஷன்ன்றது வந்து சஜித் பிரேமதாச. மூன்று பேரும் சிங்களாக்கள். தமிழ் வேட்பாளர்கள் ஒரு நாள் ஜனாதிபதியாக வர வேணுமென்றது, சிங்கள மக்களுடைய மனசையும் வெல்ல வேணுமென்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ இந்த டைமில் நான் நினைக்கிறேன், சரியா டேட்டோட சொல்கிறேன்னு சொன்னால், என்ன பேசினாக்கெல்லாம் நான் பிளாக் பண்ணினான். இப்போ ஓடி அந்த நில்லுங்கோ எக்ஸ்ட்ரா ப்ரொஃபைலில் அண்ணா சாரி தெரியாமல் பேசி போட்டோம், என்ன எடுங்கோன்னு சொல்லி. ஸோ நான் அதை அன் அன்ஃப்ரெண்ட் பண்ணுறேன்னு பார்த்து. ஸோ இந்த மூன்று ஜனாதிபதி பொது வேட்பாளரும் வந்து எங்கண்ட ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூன்று பேரும் எங்களுடைய பொது வேட்பாளருக்கு எதிராக இருந்தவை. ஸோ எங்களுடைய பொது வேட்பாளர் சம்பந்தமானாக்கள் டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னம், தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னம் ஒரு கிழமைக்கு முன்னம் என்னோட தொடர்பு கொண்டவ என்ன பொது வேட்பாளராக நிற்க சொல்லி நான் அந்த விசப்பரீட்சை எடுக்க விரும்பல. சேஃபாக இருக்கிறீங்க இருக்கேன். ஓமப்பு enough sleep, enough clean shave, enough bathing. Okay, everything is done. I am totally fine. Police are chasing.
மிச்சம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த மூன்று பேரில் எலிமினேட் பண்ண வேண்டியதில் முக்கியமான ஆபத்தானால் வந்து அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக எலிமினேட் பண்ணினான். என்னென்றால் அது வந்து நான் போட்ட வேலைக்கெல்லாம் இந்திமா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுந்தவா. கோகுலனோடு சேர்ந்து நான் இந்திமாண்ட நம்பர் எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணி அனுரவை எலிமினேட் பண்ணினான். ஏனென்றால் அனுர வந்து ஜனாதிபதி ஆகினால் நம்மளுக்கு சிக்கல். ரெண்டாவது அனுர ஜனாதிபதி ஆகிற இடத்துல அவர் திருப்பி டீல் அடிக்கத்தான் போவார். அப்படிக்கான விஷயம் எங்களுக்கு அது ஏன்னா தனி சிங்கள சட்டங்கள் கொண்டு வரலப்படலாம். என்னடா தனி சிங்கள வாக்குகளால் வேண்டினான் ஒரு இருமா கொண்டு சிங்கள மமதை வந்து அவருக்கு வரலாம். இதே தான் நாங்கள் கோத்தபாய ராஜபக்சவுக்கும் ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்து பார்த்து அந்த டைமும் வந்து அவர் எங்களுக்கு புட்டும் வாழைப்பழம் ஒட்டும் தானே சொதியோட குழச்சடிச்சா ஒட்டும். ரைட், ஓகே. ஸோ நாங்கள் அனுரவை எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது. எங்கண்ட ஒரு கொஞ்சம் பேர் வந்து விலை போயிருந்த அனுரவைக்கு. ஏனென்றால் ஊழல்களுக்கு எதிரான ஜனாதிபதி என்ற பேரில் இம்பாசிபிள். ஏனென்றால் அவர் எத்தனை ஃபைலை தூக்கி கொண்டு நடந்தாலும் அவருக்கு வந்து இப்போ ஒரு பொருளா திடமான பொருளா பொருளாதார கொள்கையும் இல்லை, ஒரு திடமான மருத்துவ கொள்கையும் இல்லை. பட் அவர் வந்தால் அவரை ஜனாதிபதியாக விட மாட்டாங்க, எப்படியோ போடுவாங்க. அல்லது ஒரு மீண்டும் ஒரு எண்பத்தெட்டாம் ஆண்டு ஒரு பட்டலாந்து படுகொலை, பெட்லாண்டு மேர்டர்ன்னு சொல்றது, அது சம்மந்தப்பட்டவர் வந்து ரஜில் ரணில் அவர்கள் திருப்பி ஒருக்கா செய்வார்ன்றது ஒரு எதிர்பார்ப்போடு அவரை எலிமினேட் பண்ண வந்து அவரை நீட்டாக எலிமினேட் பண்ணினான். அது பிறகு ரெண்டாக எலிமினேட் பண்ண வேண்டிய வந்து ரணில அவருக்கு வந்து வளமாக மாட்டினது வந்து செலஸ்டின். நான் பார்த்தேன்னா செலஸ்டின் மாட்ட மாட்டாருண்டு. பட் அவருக்கும் சின்ன கிக் கொண்டு கொடுத்து கொண்டு ஷொட் ஒன்று கொடுத்து கொண்டே இருந்தேன் நான். சின்ன ஹிண்டுகள் போட்டு கேமை போட்டு கொண்டு இருந்தேன். பட் அந்த அந்த டைமில் வந்து செலஸ்டின் முறையாக வந்து மாட்டினவர். மாட்டி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் உண்மையாகவே இதில் சம்மந்தப்படையில. பட் இதில் செலஸ்டின் வந்து அமைச்சர் அமைச்சருக்கு செம்பு தூக்குறான்னு சொல்லி அமைச்சர் பேரையும் கெடுத்து செலஸ்டின் முறையாக மாட்டினவர். நான் அவருக்கு அடித்து சொன்னான், வேண்டாம், நீ லோயர் இப்படி செய்யாதே அண்ணன் என்று இல்லை என்று சொல்லி மாட்டினவர். மாட்டினவரை அவருக்கும் போட்டேன் நான். போட்டுட்டு அதோட ரணிலோட அவர்கிட்ட செக்ரட்டரி அடித்த என்னோட எனக்கு கால் பண்ணி நான் ரெக்கார்டிங் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டலாம். அதுக்கு நான் போயில்லை ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதே அவையே பிளான் பண்ணி எலிமினேட் பண்ணினான். அடுத்தது எலிமினேட் பண்ண வேண்டியிருந்தது வந்து சஜித் ஐயா. எலிமினேட் பண்ண மரம் மனம் கேட்கல. ஏனென்றால் அவர் எனக்கு கால் பண்ணிட்டார். கால் பண்ணி சொன்னவர் எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க, இந்த கட்சிக்கு வான்னு சொல்லி. அவர்கிட்ட கட்சிக்கு போய் கேட்குற லெவலில் தமிழன் இல்லையடா. அப்போ அது உமாப்பன் சந்திர பிரகாசுக்கு வந்தால் என்னத்தையோ தூக்கி கொண்டு ஓடி போய் நிற்கலாம். பட் அர்ச்சுனாக்கு அது கஷ்டம் தானே, நான் தமிழனுக்கு பிறந்தவன். ஸோ அவரை எலிமினேட் பண்ணுற பிளானில் போகையில் அவர் வந்து <clears throat> கேட்டதுக்கு நாங்கள் நான் போனது உண்மை. பட் எனக்கு எலிமினேட் பண்ணுற ஒரு ஐடியாவும் பிறகுதான் வந்தது. ஏனென்றால் இவரும் வந்து முஸ்லீம்களோட கூட போயிருந்து கொண்டு ஒரு தமிழாக்களும் சப்போர்ட் இல்லைன்னொன்னே அவர் நினைச்சார் அதோட பெரும்பான்மை இப்போ இருக்கிற முஸ்லீம் ரெண்டாவது அறுதி பெரும்பான்மை, நாங்கள் மூன்றாவது பெரும்பான்மையாக்கள், அதால் முஸ்லீமை நான் பிழை சொல்லல. பட் இவர் வந்து அந்த முஸ்லீம் தமிழை பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் அங்கே இங்கே ஆடிக்கொண்டிருக்க எனக்கு கோபம் வந்தது.
அவர் முதலாவது இதுலையும் ரெண்டாவது இதுலையும் அவர் சிவம் மைந்தன் சிவா, நீங்கள் எல்லாம் என்ன செய்ய போறீங்களோ தெரியாது, பெரிய கல்யாணத்தை கட்டுங்கோ, புள்ள குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வகையில் மைந்தன் சிவா போன்றாக்களும் ஒரு தேச துரோகிகள் தான், செலஸ்டின் மாதிரியே அண்டன் புனித நாயம் மாதிரியே. இதில் என்னென்றால் இந்த குறுக்க போன மாடு ஒன்று கோடி விழுந்துட்டு அதுதான் எங்கண்ட என்னுடைய அன்புக்குரிய பாலா விக்னேஸ்வரன் அவர்கள். அவர் எனக்கு ஒரு ட்ரப் ஒன்று போட்டவர். அவருக்கு நான் அந்த ட்ரப்புக்கு மாட்டாமல் போட்டுட்டேன். அது கொஞ்சம் அவசரப்பட்டு போட்டுட்டேன் எல்லாரும் பேசுகிறாங்க, சேர்ந்து வந்தார்கள். ஒரு ஆளுக்கு என்ன போட கிடக்கு அந்த குரூப்பில், அவர் ஆறெல்லாம் கடைசியாக தான் போடணும். பட் இவரும் ஒரு அரசியல் தெரிஞ்சவர், அரசியல் ஆய்வு செய்கிறவர். நான் நினைச்சேன் அவர் தமிழருக்கு ஒரு அசட்டாக இருப்பாருன்னு சொல்லி. அதாவது நாளைக்கு ஒரு நாங்கள் ஒரு ஒரு இருபது பேரோ பதினஞ்சு பேரோ பத்து பேரோ பார்லிமெண்ட்ல கொண்டே தமிழர் கண்டு வச்சிருக்கீங்கல்ல, நான் நினைச்சேன் பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு அண்டன் பாலசிங்கமாக இருப்பாருன்னு சொல்லி. பட் அவர் வந்து அந்த டைமில் அவர் கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிட்டார். இன்னொரு சான்ஸ் ஒன்று கொடுக்குறதா இல்லையான்னு யோசிப்போம் பாராளுமன்ற தேர்தலுக்கு. ஆனால் அவர் மனசின்படி நல்ல மனுஷன். சில சில இடங்களில் போய் ட்ரப் ஆகிட்டு பாவம். ஸோ அவர் போட்ட ட்ரப்புகளுக்கு நான் மாறாமல் வெளியால் வராமல் அவருக்கு போட்டேன். அதான் நடந்தது. இப்படி அண்ணன் வரலாலையும் கணக்கு மாறி மாறி போடப்பட்டது. இதுலையும் வந்து நான் சின்ன மாட்டுக்கு போட்டுட்டோன்ற ஒரு ஃபீலிங் உண்டு, பசுமாடு. பட் அது புல்லு தின்றது பயிலாக போய் பால் குடிக்க வலிக்கிட்டால் கஷ்டம். ரைட், அது நாங்கள் பிரதான டாபிக் வருவோம். ஸோ இப்போ மூன்று பேருக்கும் போட்டாச்சு. நாமல் பேபிக்கும் உண்மையாகவே கால் பண்ணினான். நாமல் பேபின்ற ஒருங்கிணைப்பாளர் வந்து எனக்கு நம்பர் தந்திருந்தவர். நாமல்ட பக்கம் எனக்கு தொடர்புகள் இருக்குது கணக்கு, நான் படித்த இடங்கள்ல இருந்து. நாமல் பேபிக்கு கால் பண்ணினா நாமல் பேபி மாட்டையில் மாட்டினா நாமல் பேபிக்கும் போட்டிருப்போம். இப்போ என்ன போட தெரியுறாங்க, போலீஸ்காரெல்லாம் தேடினோம். நான் இப்போ வந்து அரசியல் செய்யறேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்கிற அரசியலை செய்கிறேன் என்றால் அதுக்கு எனக்கும் உங்கள் உங்களுக்கு இந்த முக புத்தகங்களில் ரெண்டு மூன்று பிள்ளைகள் பேர பிள்ளைகள படங்களோடு இருந்தெல்லாம் நீங்கள் ஹத்ராக்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லை ராசா. நான் செய்கிற அரசியலை புரிஞ்சு கொள்வது உங்களுக்கு காலம் தேடும். தொண்ணூற்றி எட்டு கட் அவுட் இருக்கேன், நூற்றி ஏழு எடுத்தேன் நான். ஸோ ஸ்காலர்ஷிப்பில் அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம் அதில் பிடிச்சு கொள்றதுக்கு. தமிழரை விட முஸ்லீம் வாக்கள் அதிகம் என்றார். ஓ உண்மைதான். அவர் வந்து முதலாவது தன்னுடைய விசிட்டை போட்டிருந்தது வந்து பொம்மை வழிக்கு. அப்போ நான் திசா அத்தநாயக பேசினேன். ஃபர்ஸ்ட் நான் நல்லூர் போக சொல்லுங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் நாவியாரை போக சொல்லுங்க. பட் பொம்மை வழியில் போய் ரங்கி அதில் பள்ளிவாசலில் இருந்தோண்டு இவரை ஃபர்ஸ்ட்டாக பொதுமக்கள் சந்திப்பை வைப்பார் என்றால் அது பெரிய பிள்ளை என்று சிங்கம் பொம்மை வழிக்கு போக நினைக்கிறேன். அடுத்ததாக டில்கோவில் மீட்டிங் போட்டிருக்கிறார். டில்கோவுக்கு நாங்களும் வாரம், சஜித்தும் வரட்டும், பார்ப்போம். Sir, I working now update Sakiniya Ahmed. அப்போ நீங்கள் அப்டேட் இல்லையா நினைக்கிறேன். Go through my Facebook profile. So இப்போ நாங்கள் கனகாலத்துக்கு முன்னமே திட்டமிட்டபடி நான் எனக்கண்டு ஒரு அரசியலை செய்கிறதுக்காக வச்ச பொறிக்குள்ள மூன்று பேரும் மாட்டினோம். என்ன சில பேருக்கு ட்ரீ ஸ்டாண்டில் இருந்து போட்டிருக்கேன், சில பேருக்கு வந்து புதைச்சி வச்சு போட்டிருக்கேன், சில பேருக்கு வந்து கிட்ட போய் போட்டு வந்திருக்கேன். பட் போடணும்னு நினச்சது போட்டாச்சு மூன்று பேருக்கும். அது மூன்று பேரும் எங்கிட்ட ஆப்ஷன் இல்லை. இப்போதைக்கு எங்களுக்கு இப்போ பொதுமக்கள் எப்படின்னா எல்லாரையும் குழப்புறா என்று கடைசி நாள் குழப்பையில் தானே நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எனக்கு பேசின தமிழ் தேசிய உங்களோட ஃபே இதில் இருந்து போடுங்க எனக்கு. என்னென்னு சொல்கிறது அண்ணா, இது அதான் என் ப்ரொஃபைல், நான் தெரியாமல் தமிழ் தேசிய எதிர் எதிராளி என்ன ஒன்று போட்டுட்டேன், தூக்கி விடுங்க ப்ரொஃபைல்லேருந்து, நான் திருப்பி அப்டேட் பண்ணி விடுறேன், திருப்பி உங்களை நான் ரிமூவ் பண்ணி விடுறேன். இப்போ ராசா சொல்லுங்கோ, ஆர் தமிழனுக்கு பிறந்தவன், ஆர் தமிழ் தேசியத்தை கதைக்கிறதுக்கு உரித்துடையவன். நீங்கள் நினைப்பீங்க முட்டாள்தனமான அரசியல் செய்கிறேன்னு சொல்லி. தம்பி, நாங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு மாஸ்டர்ஸ், மூன்று ஒரு சார்ட்டட்டு, மூன்று டிப்ளோமா செய்து வந்தார்கள். இதுக்கு மேலேயும் நீங்கள் எனக்கு சொல்ல தெரியல. எது எப்படியோ நான் என்னுடைய குறிக்கோளை நோக்கி மூவ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். அடுத்த மாகாண சபை தேர்தலில் ஒரு உங்களால் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத ஒரு பிரதமரை, அதாவது மாகாண சபை முதல்வரை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன் உயிரோடு இருந்தா. அதே நேரம் நான் அதெல்லாம் பிளான் பண்ணி செட் பண்ணி விட்டேன். அவன் வந்து கேட்பினம், அவன் என்ற பேரை சொல்லுவான், நீங்கள் அதுக்காக வாக்கு போடணும், நான் இல்லாட்டிலும். ரெண்டாவது, அடுத்த பாராளுமன்ற தேர்தலையும் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பன்னெண்டு வா பேருக்கும் எட்டு பேருக்கு தான் போடுறேன், எட்டு படிகள் தான் போடுறேன், பன்னெண்டு கேர்ள்ஸ் போடுறேன். கிளிநொச்சியிலிருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், மன்னார்லேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், முல்லைத்தீவுலேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், வவுனியாலேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன், ஜெஃப்னாலேருந்தும் கேர்ள்ஸ் போடுறேன். பாராளுமன்ற தேர்தலுக்குரிய ஆண்களுடைய வீதாசாரம் சரியான குறைவு. ஏனென்றால் இவ்வளோ காலமே எங்களோட பாராளுமன்ற தேர்தலில் பெண்களுக்குரிய பங்களிப்பு இருக்கையில். ஆனால் நாங்கள் ஒரு காலத்தில் பெண்கள் என்ற ராதா சரி அதை கதைக்க விரும்பல, பெண்களாலேயே நிமிர்ந்து நின்றார்கள். இது இந்த தங்கச்சி என்று சொல்லி, தங்கச்சி அங்கே இருக்கிறான்னு சொல்லி அந்த ரெட்டச்சடை பின்னலும் அவ்வளவு என்ற அந்த உடுப்பும் அக்கா மேற்ற அந்த உடுப்பும், நாங்கள் தமி தமிழே வளர்ந்தது ஒரு காலத்தில் பெண்களால் தான். முதன் முதலாக பெண்களுக்கு வீரம் இருக்குன்னு சொல்லி காட்டினதும் எங்களோட தமிழ் இனம்தான். ஆதலால் கேண்டிடேட் ஒன்லி நொதர்ன் ப்ரொவின்ஸ் கீர்த்தி இல்லையப்பு, வடக்கு கிழக்கு ரெண்டும். கிழக்கில் இப்போதைக்கு ஆம்பளைகளோட தான் கதைச்சிருக்கிறேன். ஒரு பொம்பளை ஒரு ஆளோட கதைச்சவா என்னோட கதைச்சு நான் அவள் கொண்டு வந்து போடுவோம்னு பார்த்தேன். அவள் போகிற பாதப்பில், ஆதலால் வேறு ஆக்களை தேடுவோம். நான் நீங்கள் கேட்பீங்க, ஏன் இவர் பொம்பளைகளுக்கு கூட சான்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் பெண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தான் எல்லா மாவட்டத்திலையும் கூட. முக்கியமாக வந்து பெண்கள் முன்ன நடத்துகிற குடும்பங்கள், மற்றது பெண்கள சிறு நுண்கடன்கள் அது இதுன்னு சொல்லி. ஆண்கள் இது வரைக்கும் நாங்கள் செய்து பார்த்த நாங்கள் அரசியல் சரி வரையில. பெண்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதால அவர்கள் ஈழ உணர்வும் இருக்கும், நாட்டு உணர்வும் இருக்கும், தமிழ் உணர்வும் இருக்கும். பன்னெண்டு கெட்டு அல்லது பதினொன்றுக்கு ஒன்பது அடிப்படையில் இருபது பேர் ராக்குவோம், அல்லது இருபத்தி ரெண்டு பேர் எடுத்தால் பன்னெண்டும் பத்தும் அல்லது பதினொன்றும் பதினொன்றும் அப்படி போடுவோம்னு நினைக்கிறேன். அது பாராளுமன்ற தேர்தலில். என்னோட என்னுடைய சீனியர் ஆள் இதுலேருந்து பார்த்து கொண்டிருக்கார், கழுவோவில் என்னோட கொழுவினர், அவருக்கு தெரியும் இப்போ.
Thank you அண்ணன். அவர் ஒரு cardiologist, he's a great cardiologist as well. அவர் ஓடிட்டார், பிளாக் பண்ணிட்டு ஓடிட்டார். பேரை சொல்லுவேன் பயத்தில். அவர் ஒரு முஸ்லீம், அதான் பிரச்சனை. அவர்கிட்டே போய் கேட்கலாம், நான் எப்படி நீதியானவனா இல்லையாண்டு அவரே பக்கத்தில் இருக்காங்களே சொல்லட்டும். ரைட், முட்ஸ் முஸ்லீம்களை இணைச்சு கொண்டிருக்கிறீங்களான்னு கேட்டிருக்கிறேன் உங்களுடைய தேர்தலில். எங்களோட இனம் சாராதது. உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச நல்ல முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாராவது வந்தால் நான் என்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்வேன். வடக்குலையும் கிழக்குலையும் முக்கியமாக மன்னார் பகுதியிலையும் வந்து அவர்களுக்குரிய பிரதித்துவத்துக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு நான் கொடுப்பேன். பாலானை இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாலானை என்ன மன்னிச்சு கொள்ளுங்கோ, நான் கெஸ் பண்ணின சரியே இல்லை என்ற பிழை என்றதை நிரூபிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு வந்திருக்குது. உங்களுக்கு அண்டன் பாலசிங்கம் என்ற ஒரு பாலா விக்னேஸ்வரன் தான் இதில் இருந்தவர் என்ற ஒரு மதிப்பொன்று நான் வச்சிருந்தேன். நான் அந்த மதிப்பை காப்பாற்றுறேன்டா தொடர்ந்து ப்ரோக்ராம் செய்யுங்கோ. நீங்கள் தமிழனுக்கு எவ்வளவு உரிமை உண்மையானவன்றதை காட்டிக்கொள்ளுங்கோ. காலம் வரைக்குள்ள எங்களோட தமிழ் இனமே ஆஸ்திரேலியாவிலேருந்து உங்களை இழுக்கும், வா திருப்பி வா, உனக்கு கடமை இருக்கு வந்து செய்தண்டு. இதுக்குள்ள இருக்கிற மூத்த அரசியல் ஆய்வாளர்களில் பாலா விக்னேஸ்வரன் அவர்கள் தான். நேற்று அவரோட கதைச்சேன், அவருக்கு பேசினான். அவர் என்னுடைய எப்படி என்னுடைய உறவுன்னு சொன்னால், என்னுடைய எனக்கு ஃபுட்பால் பழக்கி தந்த சேருடைய அண்ணா மகாஜனா கல்லூரியில். அவ்வளோதான். முஸ்லீம்களுக்குரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கலாமான்னு நினைக்கிறேன். அது தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்கணும். பாலான்னு உங்களோட பேரும் பொருத்தம், உங்களுடைய அரசியல் அறிவும் பொருத்தம். நீங்கள் நிற்கிற பாதைகள் பிள்ளையண்டா அதை மாற்றி கொள்ளுங்கோ. வரலாறு நீங்கள் போன அப்புறம் உங்களோட பேரை சொல்ல வேணும். சுமந்திரன் அந்த பேரை சொல்ல விட மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இனி உங்களை பொறுத்தது. நீங்கள் செய்த சின்ன சின்ன அரசியலுக்குரிய வேட்டுகளை நான் வச்சிருக்கிறேன். ஆனால் காலம் போகாது. மறுபடியும் நீங்கள் வந்து உங்களுடைய புலமை என்ன, அரசியல் புலமை என்ன, உங்களுடைய அரசியல் அறிவு என்ன என்பதை பொதுமக்களுக்கு காட்டிக்கொள்ளணும். அடுத்தடுத்தா நீங்கள் செய்கிற ப்ரோக்ராம்ஸை பொறுத்து தான் பாலானே அது இருக்குது. இதே நேரம் சந்திரமௌலீசன் கொத்துரர், அவருக்கு யாராவது கொஞ்சம் எலுமண்டா புண்ணியவான்கள் கொஞ்சுங்கோ, ஆஸ்திரேலியாவில் கட்டி பிடிச்சி காதில் கொஞ்சுங்கோ. இதை விட எங்களுக்கு பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு பிளான் பண்ண மாதிரி மூன்று டார்கெட் எலிமினேட் பண்ணியாச்சு. நார்மல் பேபி வரையில. ஸோ இப்போ உங்களோட வேறு வாக்கு யாருக்குன்னு நான் சொல்லுவேன் நினைக்கிறீர்கள்? சொல்லுங்க யாராவது பதில். ஏஆர் விலோஸ் அப்டேட் அவர் ஏதோ போட்டிருக்காரு. ரெண்டு பேரை சொல்லி போட சொன்னால் ரெண்டு பேர் போடாதால அப்லோட் பண்ணி போட்டு ஒன்லி மீல போட்டிருக்கேன். தச்சமே நானே அரைச்சத்தாலும் கனவேட்ட பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கேன். யாராவது ஒருத்தன் அதை வெளியால் போடுவான். ரைட், வேறு ஏதாவது இப்போ நான் யாருக்கு வாக்கு போட சொல்லி எங்கள் தமிழ் மக்களை கேட்பேன் நினைக்கிறீங்க? என்னுடைய மனதில் என்னதில் இருந்தது, என்னுடைய டார்கெட் என்னவாக இருந்தது? இருபது கோடி என்று கதைச்சாக்கள் ஓடி ஒழிச்சிட்டானுங்கள், காசு கொடுக்க ஓடி வந்துருமோண்டு. அஞ்சு சதம் கேட்கல. இன்றைக்கு மத்தியானம் கதைச்ச நான் பிரான்ஸ்லேருந்து ஒரு அண்ணா கதைச்சவர் கிளியராக சொல்லி விட்டுருக்கேன் அண்ணன். அவர் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போட்டிருக்கார். அதை நான் சொல்கிறேன், அந்த காசு அப்படியே இருக்குது, அதை நான் திருப்பி கொடுப்பேன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு எனக்கு போட்டிருக்கார். அது அவருக்கே தெரியும். நான் அதை திருப்பி தருவேன். நான் அந்த நேரம் காசு இல்லாத நேரம் பெட்ரோல் அடிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். பட் நான் அதை திருப்பி தருவேன்னா அது சம்பளம் வரைக்கும் திருப்பி தருவேன். அது தவிர அந்த ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் எனக்கு தந்தவை. அதுவும் ஒரு அண்ணா கிட்ட கொடுத்த தந்தவை. அதை தவிர நான் அவரோட வேற ஒன்றும் வேண்டியில்லை. அதான் பொது வேட்பாளருக்கு வந்து என்னுடைய திட்டமிட்ட பிளானுக்கு வந்து நான் செய்யறதுக்குரிய எனக்கு தந்த தரப்பட்ட கூலி. என்னுடைய உயிரையும் என்னுடைய தொழிலையும் இல்லாமல் வைக்கிறதுக்காக எனக்கு அவர்கள் தந்த கூலி ஐம்பதினாயிரம் ரூபா. பொய்யை என்று சொல்ல தேவையில்லை, உண்மையை உண்மையாக சொல்லணும். இப்போ என்னுடைய வாக்கு யாருக்கண்டு நிற்கிறீர்கள்? ஜது Julie, can I be driver? நீங்கள் ஆண் என்றால் கட்டாயம் வரலாம். யாருக்கும் போட வேணாம். பிள்ளை சுபகீர்த்தி பிள்ளை. இந்த முறை தொண்ணூற்றி ஒன்பது விதமான வாக்குகள் பதிவு செய்யப்படணும் வடக்கு மாகாணத்தில். தயவு செய்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். என்னோட கோவம் இருக்கிற டாக்டர்ஸ் கூட தயவு செய்து எந்த கோவத்தை என்ன காட்டாமல் ஓடி போய் ஓட்டை போடுங்க. How to be your driver மெசஞ்சருக்கு message அனுப்புங்க. நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் என்றால், நீங்கள் ஒரு ஆம்பளை என்றால் நான் நடுப்பேன். என்னோடய நிற்கலாம் சாகம் வரைக்கும். என்ன எனக்கு வடி விளைக்கும் உங்களோட சேர்த்து தான் விடும். எனக்கு எரியக்க இந்த காரில் நீங்களும் தான் தெரிஞ்சிருவீர்கள். யாரோட வாக்கண்டு கேட்டு கொண்டிருக்கீங்க? அதில் யாரோ ஒரு எம்எஸ்டி அகில் சொல்ற ரணிலுக்கு போட லூசா. ஓகே விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்னுடைய வாட்பா வாக்கு வந்து பொது வேட்பாளருக்கு. அது உங்களுக்கு நான் சுதர்சன் சுதர்சன் சுதான் சொல்ல வேண்டாமண்டா. அப்படி ஏகேடி இல்லை, ரணில் இல்லை, யார் விலோசன் போட்டு விட்டானு செம்மறியல் பண்டிகை யாராவது வாக்கு போடுவானடா. உங்களுடைய ஃபேஸ்புக் வருகிற அனைத்து பதிலும் உங்களுடைய. ஆனால் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. நான் ஒரு பக்கம் பூ, ஒரு பக்கம் கொஞ்சம் வித்தியாசம். அது ஆக்களுக்கு தெரியும். பார்லிமெண்டில் பார்ப்போம், இதை விடுங்க. இல்லை இல்லை, அரசு எங்களுக்கு இப்போ நாங்கள் தமிழர் என்று நிரூபிக்கிறதுக்கும் எங்களை மேடையில் ஏற்றி ரக்கிறதுக்காகவும் அதெல்லாம் செய்யணுமென்று எதிர்பார்த்த நான் அவையா வந்து விழுந்தவ தமிழ் வேட்பாளர் அரியேந்திரன் அரியநேந்திரன் அன்னைக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வாக்கு இருக்கு. நான் போய் போட்டுட்டு வருவேன். பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களுக்கு சங்கண்டா சங்கு, உண்மையான சங்கெடுத்து ஊதினவன் வேற யாரும் இல்லை, ராமன். சரிதானே? அது மகாபாரதத்தில் ஊதினவன் கிருஷ்ணன். அவர்களுடைய அறிவுரையின்படி நான் அதை திட்டமிட்டு எனக்கேயான பாணியில செய்து நான். இப்போ எடுத்து ஊதுங்க ஒரு பெரிய சங்கா. அது வந்து இலங்கையில இல்லை, உலகம் முள்ளா கேட்கணும். ஒருத்தரும் ஒரு ஓட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு ஓட் மிஸ் பண்ணினா கூட, ஒரு ஓட்டை ரணிலுக்கு போட்டாலும் ஒரு ஓட்டை கொண்டு போய் ஏகேடிக்கு போட்டாலும், ஒரு ஓட்டை கொண்டு சஜித்துக்கு போட்டு உமாப சந்திர பிரகாஷ் மாதிரி மொக்கு கதை கதைச்சாலும் நாங்கள் தமிழர் இல்லை என்றதை நிரூபிச்சிருக்கிறோம். அப்ப சில பேர் கேட்பினோம், அண்ணா நீங்கள் முதல் தொடக்கத்துல பொது வேட்பாளர் தேவையில்லை என்று சொன்ன நீங்கள் தானே, இப்ப என்னண்டு? அப்போ அரசியல் இது. நான் மருத்துவம் செய்யல, நான் மருத்துவம் செய்யறேன்டா நேர பொது வேட்பாளர் எழுதிவிட்டு போயிருப்பேன், சரிதானே? அப்ப உடனே அந்த நேரம் இருந்த அனில்டாக்கள் ரணில்டாக்கள் துள்ளி குதிச்சிருப்பினோம், அந்த நேரம் இருந்த சஜித்தாக்கள் துள்ளி குதிச்சிருப்போம். இப்ப கூப்பிட்டு பிடரியை பத்தி போட்டு விட்டுருக்கு. இனி ஒருத்தருமே கதைக்க மாட்டினோம். உங்களுக்கு தைரியம் இல்லை தேர்தல் கேட்பதற்கு. சரி ஓமோம், எனக்கு கேட்கறது இல்லை உண்மை. உங்களளவுக்கு தைரியம் இல்லை இர்ஃபாத், எனக்கு தைரியமே இல்லை. ஓகே, ரஜி வாடி ஏதோ எழுதுறீங்க, எழுதுங்கோ, எழுதி கொண்டே இருங்கோ. ஓகே, என்னுடைய வாக்கு என்னுடைய தமிழ் பொது வேட்பாளர்கள் அரியநேந்திரம் அன்னைக்கு. அவரோட யார் நிக்கணுமன்றதை நான் கருத்தில் எடுக்கல. அவர் சுயலாபத்தில் நின்றாலும் அவை நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் வடிவா ஒரு சங்கொண்டு ஊதி அனுப்புவோம். யாரை போடுறது யார் நம்புறேன்னு தெரியல. சுபா கார்த்தி கீர்த்தி, நீங்கள் கட்டாயம் இந்த முறை உங்களுடைய வாக்கு அரியநேந்திரன் அன்னைக்கு மட்டும்தான் போடணும். சங்கு தெரியாம நீங்கள் மாறி போட்டு வந்தா தமிழினத்துக்கே சங்கூதுப்படும். அது சாங்க சாண்டில்யன் ஊதுரண்டா ஊதட்டும், சி சாணக்கியன் ஊதுரண்டா ஊதட்டும், சுமந்திரன் ஊதுரண்டா ஊதட்டும், டக்ளஸ் ஊதுரண்டா ஊதட்டும், கஜேந்திரன் எம்பி சொல்லியிருக்காரு இப்ப சஜித்துக்கு போடுவோம், ரெண்டாவது வாக்கை தமிழனுக்கு போடுவோம் உண்டு. காது வெடிக்கும். ஃபர்ஸ்டா போய் போடு, உனக்கு இப்படி நிற்க தயவு செஞ்சு போய் போடு உண்ட வாக்க அரியநேந்திரன் அன்னைக்கு உண்ட ஃப்ரெண்டடா. ஆனா எனக்கு அந்த ஆள் யாரோ ஒரு நாள் கூட நேரம் கண்ணதில்லை. பேந்து பார்லிமெண்ட்ல வந்து என்னட்ட கேட்கிறாய் தமிழருக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி. நீ இந்த மாதிரி பாரத பாராளுமன்ற தேர்தலோட இவ்வளவுதான் போயிடுவேன். எப்படி வசதி டாக்டர் ராமநாதன்.